9 ராத்திரிகளா?
முப்பெரும் தேவிகள்னா 9 ராத்திரி. இந்த முறை 11 ராத்திரியாக வந்துட்டு.
ஓகே. இந்த முறை கொஞ்சம் கூடவா?
ஓமா, 11.
ஏன் அப்படி?
என்னன்னு தெரியல.
அப்போ ரெண்டு தேவி மாதிரி கூட வந்துட்டேன்.
வாழ விட்டுறது இந்த சரியான அர்த்தம் தெரியாம விளக்கம் தர விருப்பம் இல்லை.
சரியான அர்த்தம் தெரியாது என்ன?
அதான் உண்மை.
அப்போ கல்விக்கார்
கல்விக்கு சரஸ்வதி.
மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா, காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் மதி வேண்டுமா. பூஜை என்றது எப்படி என்று சொன்னால், கல்வி, செல்வம், வீரம். கல்வி என்றது சரஸ்வதியை தெய்வமாகவும், செல்வம் என்பது லட்சுமியை தெய்வமாகவும், வீரம் என்பது துர்க்கை தெய்வமாக கொண்டு அனுஷ்டிக்கப்படுற இது அந்த விரதமும் பூஜையுமாகும். ஆகவே அந்த பூஜையில் என்னென்னு சொன்னால், அதே உங்களுக்கு தெரியுமே, எங்கண்ட அந்த நேரத்தில் ஏபி நாகராஜன் சரஸ்வதி சபதம் என்று சொல்லி ஒரு படம் எடுத்தவர். எப்படி கண்டா இந்த மூன்று தெய்வங்களுக்குள்ளையும் சண்டை, நீ பெருசா நான் பெருசா, கல்வி பெருசா செல்வம் பெருசா வீரம் பெரிதான்னு சொல்லி அந்த மூன்று பொம்பளையாலும் சண்டை பிடிச்சு புருஷன்மாரோடையும் சொன்ன புருஷன்மார் தெரியும் தான் யாருன்னு சொல்லி, சரஸ்வதியின் கணவர் பிரம்மதேவர், லட்சுமியின் விஷ்ணு, துர்கா என்றால் அம்மன் உமாதேவியார், அவங்க கணவர் தெரியும் சிவன். இவைகளோடையும் இவையென்று சொல்ல கேட்காம சண்டை பிடிச்சு கொண்டு பெரிய பிரச்சனை பண்ணி தானே. நீங்கள் சரஸ்வதி பட சபதம் படம் எடுத்து பாருங்க தெரியும். அப்போ அந்த படம் பார்த்து தான் எங்களுக்கு அந்த கல்வி செல்வம் வீரம் என்ற விடயம் தெரிய வந்தது. எல்லாம் பெரிய பள்ளிக்கூடத்தில் படித்தான்னு சொல்லாதீங்க, அப்படித்தான் தெரிய வந்தது. அப்படி தெரிய வந்த இடத்துல தான் அதில் ஒரு கொங்குளூசன் ஒன்று வருது. மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா, காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் மதி வேண்டுமாம், தோன்றும் பகை நடுங்கும் பலம் வேண்டுமாம், தோன்றும் பகை நடுங்கும் பலம் வேண்டுமாம், இவை மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமாம், இவை மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமாம், கல்வியா செல்வமா வீரமாம், அன்னையா தந்தையாம் தெய்வமாம், கல்வியா செல்வமா வீரமா. அவ்வளோதான், நிறைய படிக்க முடியாது, ஓரளவு கொஞ்சம் தெரியும். அது படம் பார்க்க படம் பார்க்கிற பாட்டு இப்போ மனசில் பதிஞ்சிருக்குது. அதே மாதிரி அப்படி ஒரு முடிவே கொண்டு வந்து நாரதராக வார சிவாஜி கணேசன் அதுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். அப்போ அந்த மூன்றும் நல்லா இருந்தால் சேர்ந்து இருந்தால் நல்லா இருக்குமென்றதான் அந்த இது. அப்போ பாருங்க, நாங்கள் இந்த விழாவை போய் பார்ப்போம். இந்த கோவிலில் போய் இந்த என்ன நடக்குதுன்னு சொல்லி போய் பார்ப்போம். பாருங்க.
மகாதேவினேஸ்வராய மகாமாயாய நமக. ஓம் ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேச சுவாமிகேதராய நமோ நமக. சுப்பிரமணிய சுவாமிகேதராய ஆனந்த மகாதேவாய மங்கள வனவல்லி சுந்தரவல்லி அம்பிகா தேவி சமேத மகாதேவினேகராய நமோ நமக. ஓம் மகாமங்கள ரூபதாரணேந்திராய சிங்காருடையா சிங்கா சிங்காசரமானந்தார் மலரடியே கடலுள் ஸ்ரீ மகாதேவாய வெங்கடேஸ்வர சுவாமியே நமோ.
பாருங்கள், இங்கே ஏடு துவக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏடு துவக்கிறேன்னு சொல்லி. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருந்து பாடசாலைக்கு போக முதல் இங்கே இந்த விஜயதசமி பூசையில், சரஸ்வதி பூசை என்ற முடிவில் எங்களுக்கு ஏடு துறக்கப்படும். ஏடு திறக்கப்படும். ஏடு திறக்கப்படும் எப்படி என்று சொன்னால் நெல்லில் அரிசியில்
கையை முடியா?
என்று பாருங்கள், இப்போ நடக்குது பாருங்கள்.
அச்சா, அச்சா, அச்சா. அக்கா சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க தம்பிக்கு. ஆனா ஆனா சொல்லுங்க. அச்சா, ஆவன்னா சொல்லுங்க சொல்லுங்க. ஆவன்னா ஆட்டம் ஆவன்னா. அச்சா, சரி. ஈனா எழுதுங்க. காணாது, இப்ப படிக்கணும். ஈனா எழுதுங்க. அச்சா, இது தாத்தா அண்ணா வந்திருக்கிற பிள்ளைக்கு பணம் இருக்கு. ஈ என்ன? ஈ என்ன? அச்சா, என்ன எழுத்து?
ஏடு துவக்கம் நடந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி அந்த ஐயா என்ன தன்மையாக மென்மையாக வாயில் தமிழில் இந்த குழைச்சி தேனை குழைச்சி சொல்லிக் கொடுக்குறேன்.
ஓ,
இப்படி ஒரு ஆசிரியர் எங்களுக்கு கிடைச்சிருந்தால் நாங்களும் நல்லபடியாக படிச்சிருப்போம். என்ன
அது என்னடா அந்த காலத்தில் அப்போ மாதிரி இப்போ இல்லை ஐயா. உண்டு. இப்போ வந்து கொஞ்சம் வித்தியாசம், ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி இருக்கிறோம்.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி என்ன ஒரு அசுரனோட தேவி போர் புரிஞ்சவ.
ஓ, அது கொல்ல வேணும், பண்ணாதிருந்தால் கொல்ல வேணும்.
ஓ, கொல்ல வேணும்.
அவனை கொல்லிலாம் போச்சு.
ஓ
தேவியார் வந்து சிவபெருமானோட வரம் கட்டு இந்த அதில் இருக்க அவன் போகிற அவனோட போகிற புரிய அவன் வந்து வன்னி மரமாக மாறிட்டான்.
ஓ,
வன்னி மரத்தில் ஒழிச்சிட்டான்.
வன்னிபுரத்தில் வன்னி மரம்.
வன்னி மரத்தில் ஒழிச்சிட்டான்.
அப்போ வன்னி மரம் பண்றது என்ன, வாழை மரம் பண்றது என்ன?
வாழை வன்னி மரத்தை நாங்கள் வெட்டிடாது, நாங்கள் வெட்டிடாது.
ஆ ஆ ஆ
அது அது அவன் தெய்வம் வெட்டலாம், நாங்கள் வெட்டிடாது.
ஆ
இப்போ ஆசுரன் வந்து மாமரத்தில் ஒழிச்சவன் இல்லை.
ஆ
ஆசுரன் மாமரத்தில் ஒழிக்க முருகப்பெருமான் அம்பாலையில் குளந்தானே சிவரும் மயிலும் வந்தது.
ஓ, இதாண்ட அது அது ஆ
அதில் இப்போ நாங்கள் அதான் நாங்கள் அந்த நன்மைக்காக நாங்கள் வாழ
இல்லை, இதில் இன்னொரு விவாதம் இருக்குது. இதில் வன்னி மரம் வன்னி வாழை வெட்டணும்னு சொல்கிறவே சிலர், கன்னி வாழை வெட்டணும்னு சொல்கிறவே.
வன்னி வாழ விட்டால் சரி, வன்னி வாழ சரி, வன்னி வாழ விட்டு
வன்னி வாழை வெட்டு தான் சரி. கேட்டீங்களே, நேற்று முழுக்க கேட்டுக்கொண்டு வந்தேன். வன்னி வாழை வெட்டு தானா சரி.
வன்னி மரத்தில் அவள் ஒழிச்சிட்டான், கன்னி வாழை இல்லை.
அப்போ கன்னி வாழை இல்லை. பார்த்தீங்களோ, நான் இவ்வளோ காலமாக தெரிஞ்சேன். அன்றைக்கே என்னுடைய ஒருத்தர் சண்டை பிடிச்சவர். இதை நாங்கள் என்ன 4 பேர்கிட்ட கேட்போமா? சரி.
சொல்லணும்னு சொன்னால்
இந்த கோயிலில் நான் ஏற்கனவே வந்து இது எடுத்திருக்கிறேன், காணொலி எடுத்திருக்கிறேன். அதாவது வந்து இங்கே நிறைய தமிழாக்கள் இருக்கிறையா,
வணக்கம். இந்த வில்லேஜ் சோச்சில் கிட்டத்தட்ட ஒரு 250-300 குடும்பத்துக்கிட்ட இருக்குன்னு குடும்பங்கள் இருக்குன்னு.
குடும்பங்கள் இருக்குன்னு. ஆ
இவை வந்து யாழ்ப்பாணம் தீவகத்தை சேர்ந்தவ, மற்றது இங்கால பல இந்த பக்கத்தை சேர்ந்தவையும் இருக்கு.
ஆ வேலணையில ஒரு கோயில் இருக்குல்ல, இந்த இதே கோயில்
வேளாண பெருங்குளம் முத்துமாரி அம்மன் கோயில் தான் அவிந்த இதைத்தான் ஐயா வந்து ஐயாண்ட அப்பா வந்து அந்த கோயிலை அர்ச்சகராக இருந்தவர்.
இங்கே. ஆஹா ஆ
அவர் வந்து அவற்றை பாரம்பரிய கோயிலை வந்து இங்கே நிர்ணயித்தது வந்து 2020 வந்து இது ஆரம்பிக்கக்குள்ள நாங்கள்லாம் நின்று இந்த ஆலயத்தின் சிறப்பு இதுகள் என்னென்னு சொன்னால் இந்த அம்மன் இந்த முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கும்.
ஆ ஓ, நல்ல சிறப்பாக செய்திருக்கு இந்த கோபுரங்களும் இந்த சிற்பங்கள்.
சிற்பங்கள் வந்து இதை செய்தவர் வந்து செல்வம் என்று சொல்லி அவர் வந்து ஒரு சிற்ப ஆச்சாரியார்.
ஆ ஆ
அவர் செய்தவர்.
ஆஹா ஆஹா.
செய்து ஒவ்வொரு வருஷமும் வருடாந்த பூசை, வருடம் மகோற்சவம், மற்றது
நான் தேர்த்திருவிழாவுக்கு வந்து எடுத்து நான்.
நைனை நாகபூசணி அம்மன் திருவிழா.
ஆ ஆஹா.
அதை விட ஒவ்வொரு எங்கட சைவ சமயத்தில் இருக்கிற எல்லாம் இப்போ இந்த வருஷம் துவங்கியிருக்கிற கௌரிகாப்பு இண்டையிலிருந்து கௌரிகாப்பு ஆரம்பமாகுது.
அவருக்கு அப்பாரம்மா.
அதில் இருந்து முடியக்குள்ள அங்கால கந்தசஷ்டி சூரன் போர் வந்து இங்கே சூரன் எல்லாம்
சூரன் இங்கே ஒரு அருமையான சூரன், பெரிய சூரன் என்ன அது?
சூரன் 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 போர்.
ஆ ஆ
இதை முடிச்சு கொண்டு அப்படியே விநாயகர் சதுர்த்தியோட எங்களுக்கு ஐயப்பன் பூசை ஆரம்பிக்கும்.
ஆ ஐயப்பன். ஆ ஐயப்பனுக்கும்.
ஐயப்பன் மாலை அணிஞ்சு இங்கே இருந்து நாங்கள்லாம் மாலை அணிஞ்சு சபரிமலைக்கு போய் வரணும்.
ஆஹா ஆ நீங்களும் போய் வரீங்களா?
இங்கே இருந்து நான் இது வந்து இந்த 13வது வருஷம் இந்த ஆலயத்தில் இருந்து ஐயாவுடையும் போகிறவ யாத்திரை, நாங்களும் யாத்திரை போகிறோம்.
ஓகே ஓகே, நல்ல விஷயம். ஆ ஆ
நாங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஐயப்பனுக்கு பூசைகள் நடக்கும், படி பூசைகள்.
ஆ இங்கே. ஓகே ஓகே
மிகச் சிறப்பாக வந்து எங்களோட srilanka வில் நாங்கள் எப்படி இதில் பின்பற்றுவோமோ அதே மாதிரியே இங்கே வந்து சிறப்பாக எல்லாம் நடக்கும்.
ஓகே.
அதே நேரத்தில் வந்து மற்ற ஆலயங்களை போல நிறைய கட்டுப்பாடுகளும் இங்கே இல்லை.
இல்லை,
ஐயா எல்லா விதத்திலையும் மக்களுடைய
நல்ல சுதந்திரமாக அவர்களை நியாயமான சுதந்திரம் என்று சொல்லி நியாயமான சுதந்திரத்தோடு விட்டுருக்கிறேன்.
நியாயமான ஒரு அர்ச்சகர் ஐயா வந்து எல்லாரோடையும் வந்து ஒரு சகோதரம் மாதிரி தான் புழங்குறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கிறேன்.
நாங்கள் பெருசு நீங்கள் பெருசு இல்லை.
அவர் இங்கே மாத்திரமில்லை, வேறு பல கோயில்கள்லையும் திருவிழாக்கள் நடக்க அங்கேயும் நான் அவரை கண்டிருக்கிறேன்.
இதாண்டி இருக்கிறார். மற்றது வந்து நான் ஊரில் வந்து
ஊரில் விட நீங்கள் பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை ஈஸ்டா வெஸ்டா?
பட்டுக்கோட்டை சித்தங்கேணி அடி சித்தங்கேணி சொல்லிபுரம் பழக்கம்புற சொல்லிபுரம்.
சித்தங்காணிக்காதி. நாங்கள் பக்கத்தில் எனக்கு சொல்லிக்கிறோம், சொல்லிக்கிறோம், வழக்கம் வர சொல்லிக்கிறோம் அங்காலையா.
நாங்கள் வந்து வட்டு ஹிந்து காலேஜ் அடி ஹிந்து காலேஜ்.
பட்டு ஹிந்து காலேஜில் நானும் பட்டு ஹிந்து காலேஜில் படிக்கிறேன் 74ஆம் ஆண்டு.
நான் விக்டோரியா காலேஜில் எல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் செய்திருக்கேன்.
ஆ வந்து படிக்கிறேன்.
பெரிய கிரவுண்ட் செய்திருக்கிறோம்.
ஆ ரொம்ப நன்றிங்க, நல்ல விஷயம். சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஓகே ஓகே, வணக்கம்மா.
அதான் போச்சு.
ஆடி ஆடி வரும் அம்மன் துர்காதேவி. இன்னொரு படம் பிடிங்க. எல்லாம் வந்து அடங்கணும். அவர் அந்த கத்தியோட நிற்கிறது, கத்தியோட நிற்கிறார். ஆ.
அம்மன் வந்த கர்மத்தை முடிச்சு போட்டு துர்காதேவி தனது இருப்பிடம் நோக்கி போய் கொண்டிருக்கிறார்.
தெரியும் navaratri எதுக்கண்டா நான் வாழ வெட்டுறேன்னு சரியான அர்த்தம் தெரியாம சொல்லக்கூடாது. பிள்ளையா நாங்கள் எங்களோட வரலாறு கடத்தக்கூடாது.
சரியா பக்தியின் இதில் வந்திருக்கிறீங்க நீங்கள்.
navaratri விரதம் பிடிக்கிறோம், கல்வி செல்வம் வீரம், அதுக்கான விரதம், எல்லா சகல செல்வம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிடிக்கிறது ஓகே.
கல்வி செல்வம் வீரம் அந்த மூன்று காவண்டி முடிக்கும் விரதம்.
ஆனால் வாழ வெட்டுறது இந்த சரியான அர்த்தம் தெரியாமல் விளக்கம் தர விருப்பம் இல்லை.
சரியான அர்த்தம் தெரியும் அது என்ன?
அதான்
அப்போ கல்விக்கு யார்?
கல்விக்கு சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கா
செல்வத்துக்கு, வீரத்துக்கு. அப்போ இந்த மூன்றில் சிறந்தது எது?
மூன்றுமே சிறந்தது தான். ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை.
மூன்றுமே சிறந்ததான், ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லையா? நல்ல மரமொழி என்ன மூன்று வேணும் எங்களுக்கு.
கட்டாயம்.
ஓகே, சிறப்பாக அமையும்.
மூன்று இருந்தால் தான் ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
கல்வி செல்வம் வீரம்
அதை விட எல்லா செல்வமும் கல்வி செல்வம் முக்கியமானது. அது இருந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம்.
முதல்ல எல்லாத்தையும் சாதிக்கலாம். ரொம்ப நன்றி.
ஒரு கருத்து. நன்றி ஐயா உங்களுக்கும்.
ஓஹோ, அம்மா சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓ, நீங்கள்?
ஓகே, சுகமாக இருக்கிறோம். இங்கே பக்கத்தில் இருக்கிறீங்க.
ஓ,
ஆ, அப்போ என்ன சிவராத்திரி கேள்விப்பட்டிருக்கேன்.
navaratri.
நவராத்திரியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
navaratri 9
9 ராத்திரிகளா?
முப்பெரும் தேவிகள்னா 9 ராத்திரி. இந்த முறை 11 ராத்திரியாக வந்துட்டு.
ஓகே. இந்த முறை கொஞ்சம் கூடவா?
ஓமா, 11 என்னன்னு தெரியல,
ஏன் அப்படி? அப்போ 2 தேவி மாதிரி கூட வந்துடனே.
காலங்களெல்லாம் மாறி போகுது ஐயா.
அதான் நேற்று ஒரு இடத்துல மாலை வெட்டு நடந்தது.
மகிமை. ஓ ஓ ஓ,
நேற்று செல்லில் ஒரு நாள் வித்தியாசத்தில் செய்யுது என்ன.
சில இடங்கள்ல ஒரு நாள் வித்தியாசத்தில் செய்யணும்.
அப்போ நேற்றும் நான் போய் அந்த வாழை வெட்டு இதுதான் இந்த முறை தான் பார்த்துருக்கேன்.
ஆ ஓ, 2 நாளா?
2 நாட்கள் நடந்த வாழை வெட்டு. ஓ, 2 நாள்.
ரெண்டு வித்தியாசம்.
நேற்று ஒரு வாழை வெட்டு, இன்றைக்கு ஒரு வாழை வெட்டு.
இந்த
பஞ்சாங்கம் 2 பஞ்சாங்கமாக இருக்குது.
ரெண்டு பஞ்சாங்கம் வந்துருக்கோம்.
Okay okay. இந்த வாழை வெட்டம் என்னத்துக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
சரி, மகிமையா. ஓ, கன்னி வாழைன்னு சொல்லி வன்னி வன்னி வாழை விட்டுறது.
வன்னி வாழை என்ன?
வன்னி வாழை, வன்னி வாழை.
அதான் இப்போ எல்லாருக்கும் ஒரு இதாக இருந்தது, கன்னி வாழையா வன்னி வாழையான்ட்டு.
ஓ, வன்னி வாழை.
இப்போ தான் எனக்கு தெளிவாகிடுது, வன்னி வாழை என்ன.
அதை அப்புறம் கன்னி வாழைன்னு தெரியாமல் சொல்கிறாரு ஒரு ஓ,
அப்படியே மருவி வந்து விடுது என்ன. Okay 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 okay.
அங்கே வன்னி மரத்தை வச்சு போட்டு அது வாழைக்கெல்லாம் வன்னியில் வைக்கிறது ஐயா.
அதானே.
ஊரில் வாழைக்கெல்லாம் அந்த வன்னியில் வச்சு தானே விட்டு தட்டுறேன்.
ஆ ஆ வச்சு வெட்டுறவையா? Right right right.
இப்போ இங்கே எல்லாம் வன்னி வழியை தேடி பிடிக்கல.
Okay okay okay
சரி, மகிமையாக இருக்குது. அம்மாள் ஆச்சிட்ட வந்து நாங்கள் எல்லாம் பார்க்குறோம்.
ஓகே. ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
சந்தோஷம் என்ன ஆச்சி வந்தது நல்லா போச்சு.
ஓகே ஓகே. நான் இப்போ தேருக்கு வந்துடுறேன். நீங்கள் மற்ற இப்போ இதுக்கு வந்தேன்.
ஓ
இதுக்கு முதல் சூரன் போர் எடுக்க வந்துடுறேன்.
ஓ ஓ, சரி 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 ஐயா, நன்றி.
பார்ப்போம் இந்த முறை சூரன் போருக்கும். சரி, நன்றி.
பூசியப்பா.
ஓகே.
நிவாரணம் லோகீக வசீகரம் புண்ணியம் பஸ்மம் திரைலோக்கிய சாதனம் தீர்க்க ஆயுஷ்மான் பலம் சித்திரசு தீர்க்க சுமங்கலி பலம் சித்திரசு ஆயு கிருத்தியர்த்தம் வம்ச அலங்கார சித்திரசு கணபத்யாசனாய நமஹ. கணபதி மூர்த்தயே நமஹ. பிள்ளையார் நினைச்சு வடிவா எல்லாம் இந்த விரதம் ஒரு தடையும் இல்லாம நிறைய நினைச்சு அம்பாள் நினைச்சு வடிவா கொட்டி கும்பிடுங்கோ. இந்த கரத்தனை யானை முகத்தனை இந்தியன் இளம்பரை போலும் மெய்த்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுதனை ஸ்ரீ மகா கணபதியாதி பூஜ்யாய தேவாய தந்தமோதக தாரணே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய நமோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு.
இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. அர்ச்சனை நடக்குது. கௌரி காப்பு எல்லாம் போட்டு அந்த விரதக்காரருக்கான அர்ச்சனைகள் எல்லாம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்தது பன்னிவாழை. நான் திருத்தி கொண்ட பன்னிவாழை என்று சொல்லி அந்த வெட்டு நடந்து முடிஞ்சுது. அதனுடைய நாங்கள் இதோடு விட விருப்பம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வேறு என்ன, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.